நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது ஆதியோட உயிரும் நம்ம தர்மலிங்கத்தோட உயிரும் போகாமல் இருக்கிறதுக்காக பயங்கரமாக பரிகாரமெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறவங்க சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம தர்மலிங்கம் வந்து பயந்து போய் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அழகர் வந்து கத்தியோட இருக்கார்ல, டக்குன்னு கத்தி கூச்சல் போட்டுறாரு. அதே வாங்க யாராவது வாங்க அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. உடனே பாட்டி ஆண்டாள் அதுக்கடுத்து பவித்ரா இருக்காங்களா எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. வந்தவொடனே பார்த்தா நம்ம அழகர் வந்து கேஷுவலாக கையில் ஆப்பிள் எடுத்துகிட்டு கையில் கத்தியோட வராங்க. அவன் என்னை கொல்ல வரான் கொல்ல வரான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தர்மலிங்கம் வந்து கத்துறாரு. ஏய் ஏன்டா அப்பாவை கொல்ல வந்த அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆண்டாள் கேட்குறாங்க. ஏய் உங்கள் அப்பனை யாரடி கொல்ல வந்தான், நானே பசிக்குதுன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துகிட்டு ஆப்பிள் வெட்டி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தேன், என்னை பார்த்து பயப்படுறாருடி உங்கள் அப்பன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் அந்த ஜோசிக்காரி வந்ததுலேருந்து உங்கள் அப்பனே அப்படி தாண்டி இருக்கான், இப்படி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா ஏன்ப்பா இப்படி பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா இவன் என்னை கொல்ல வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் ஏன்டா நீ கத்தியோட இருக்க நைட் நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. ஆ நீ சமைக்காமல் வச்சுட்டு எனக்கு வயிறு பசிக்குது, அதனால தான் ஆப்பிள் சாப்பிட வந்துட்டேன், நீ ஒழுங்காக சமைச்சு வச்சுருந்தேன்னா நான் சாப்பிட்டு தூங்கியிருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் பவித்ரா போய் அப்பாவை கூட்டு கொண்டு போய் படுக்க வை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கூட்டு போயிடுறாங்க. அடுத்து ஆண்டாள் வந்து படு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து பாட்டி வந்து கேட்காங்க, ஏய் பேராண்டி இது உன்னோட வேலை தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் பாட்டி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உன்னை பார்த்தாலே தெரியுதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க பாட்டி. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோன்னா பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ரோட்டு வழியாக நடந்து போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து அந்த ஜக்கம்மா சொன்னான்னு ஒரு பாட்டி வந்தாங்கல்ல, அந்த பாட்டி வந்து போகிறாங்க. பாட்டி என்னை ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, உன்னை எப்படிம்மா மறக்க முடியும், ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நானே வந்து பல தடைகளை தாண்டி ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் அவர் கூட சேர்ந்து நல்லபடியாக வாழ ஆரம்பிச்சிருக்கேன். இந்த நேரத்தில் வந்து என்னால் அவர் உயிர் போகும்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நானாக சொன்னேன், அந்த ஜக்கம்மா தாம்மா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி என் வாழ்க்கையில் வந்து கஷ்டம்தான் பாட்டி நிறைய இருந்திருக்கு, அப்பப்போ தான் சந்தோஷம் வந்து போகும், மித்தவங்களுக்காவது சந்தோஷத்தில் எப்போயாவது கஷ்டம் வரும், ஆனால் எனக்கு கஷ்டம்தான் பாட்டி அதிகமாக வந்திருக்கு, இனிமேல் தான் நல்லா சேர்ந்து வாழலாம்னு நினச்சி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளேயும் இப்போ வந்துக்கிட்டு அவரோட உயிருக்கு ஆபத்து, உயிர் போயிரும் சொன்னால் நான் எப்படி பாட்டி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா இந்த ச இறப்பு சாகிறது வந்து நம்ம கையில் இல்லைம்மா, எல்லாமே அந்த யமனோட கையில் இருக்குது. யமன் என்னைக்கு வந்து கயிற போகிறானோ எல்லாருமே போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பாட்டி எனக்காக ஏதாவது பண்ணுங்க பாட்டி, ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பரிகாரமா, சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்ணை மூடிட்டு சாமியை வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. வேண்டி முடிச்சுட்டு கண்ணை திறந்துட்டு ஒரு பரிகாரத்தை வந்து அவங்க காதுக்குள்ளே செய்கிறாங்க. இந்த பரிகாரத்தை செய், அந்த ஜக்கம்மா வந்து கண்டிப்பாக இறக்கப்படுவா, அப்படி இறக்கப்பட்டானா கண்டிப்பாக வந்து அந்த சாமி உனக்கு வந்து துணை இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. சரி பாட்டி எனக்கு இது போதும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோயிலுக்கு போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஆண்டாள் அழகர் வந்து ஒரு பெரிய ஜோசிய சாரி பூசாரி மாதிரி இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வீட்டில் வச்சு ஓமமெல்லாம் வளர்த்து அந்த இடத்துல மாலையை போட்டு உட்காந்துருக்காங்க. தர்மலிங்கம் வராங்க. ஏய் வாடா உட்கார்றா, உனக்காக தான்டா இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஏய் ஆத்தா என்ன ஆத்தா இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று, எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே லட்சுமி வந்து சொல்கிறாங்க, ஏங்க அதான் உங்களுக்கு அவங்க நல்லதுக்காக தான் சொல்கிறாங்கல்ல, கொஞ்சம் நேரம் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உட்காந்துடுறாங்க. எல்லாம் என் விதி அப்படின்னு சொல்லிட்டு நவுண்டு உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாரு. உட்காந்தோடனே கழுத்தில் வந்து மாலையை போடுறாங்க. மாலையை போட்டுட்டு, சாமி இது வந்து உயிர் விஷயம், கொஞ்சம் பார்த்து நல்ல விஷயமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சொல்கிறாங்க. உடனே அழகர் நெத்தியில் வந்து குங்குமத்தை வச்சுக்கிட்டு சாமி வேண்டிக்கிட்டே இருக்காங்க. சரிப்பா தம்பி, நீ தெரிஞ்சோ தெரியாமையோ சில தப்பு பண்ணியிருக்க, சில பாவங்கள்லாம் உன் பேரில் இருக்குது, அதை வந்து கண்டிப்பாக வந்து அந்த சாமி வந்து மன்னிச்சிரும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நெத்தியில் வந்து கையை வச்சுட்டு சாமியை வேண்டுறாங்க. வேண்டி பார்த்தா த ஐயா உங்கள் பின்னாடி மூட்டை கணக்கில் பாவம் இருக்குது, அது வந்து இந்த ஜென்மத்தில் நீங்காது, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, யாரை பார்த்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, வீட்டில் கூட்டு வந்து என் என்னோடய மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வீட்டில் கோவப்பட்டு அந்த இடத்துல வந்து தர்மலிங்கம் வந்து கோவப்பட்டு போயிடுறாரு. உடனே அழகர் ஆண்டாள் கேட்குறாங்க, அவர் உயிரை காப்பாற்றுறதுக்கு வழி எதுவும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, வழி இருக்குது தம்பி, சில பரிகாரம் பண்ணால் அந்த ஆத்தாவோட மனசு வந்து குளிரும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து டக்குன்னு ஒரு பானை எடுத்து அதில் வந்து தேங்காய் அதுக்கடுத்து அந்த நூலெல்லாம் கட்டி கொடுக்காரு. இதை கொண்டு போய் நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் கொண்டு போய் அவரோட காலடிப்பட்ட இடத்துல இதை உடச்சிருங்க, கண்டிப்பாக வந்து சாமி வந்து நல்லது கொடு நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி வந்து போயிடுறாங்க. சரின்னு இவங்களும் ஒத்துக்கிறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டா நம்ம ஆதியும் தமிழும் உட்காந்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வயிறு பசி அதிகமாயிடுச்சு. அப்பா எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குதுப்பா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் அம்மா வாங்க அப்படின்னு கேட்டோன்னே, அம்மா கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னாங்க, இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இருங்க ரெண்டு நிமிஷத்தில் ஏதாவது சாப்பாடு ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவர் போய் சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பாரதி வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே இந்தாடி திருநீர் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஆதிக்கும் பா சாரி ஆதிக்கும் தமிழுக்கும் வச்சு விட்றாங்க. அந்த நேரத்தில் வந்து ஆதி வந்து சாப்பாடு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. ஐயோ சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை இனிமே தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இன்றைக்கி ஃபுல்லாக வந்து நம்ம மூணு பேருமே விரதம் இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதிக்கு வந்து கோவம் வந்துடுது. அதெல்லாம் தேவையில்ல பாரதி, எனக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்காது, நான் சாப்பிட போகிறேன், சின்ன பிள்ளை இப்போ பசிக்குன்னு சொல்லுது, அது எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னமோ பண்ணுங்கள், நீங்கள் எப்படி போனால் எனக்கென்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு வந்து பாரதி வந்து போயிடுறாங்க. இந்தாங்க தமிழ் நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா வேண்டாம், எனக்கு வேண்டாம், இது வந்து அப் அம்மா வந்து உங்களுக்காக இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்காகவாது நான் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதோட பார்த்துட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.